அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் பதினேழு, நுகர்வோரின் உரிமைகள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள். நுகர்வோரின் உரிமைகள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள். இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, தகவல் பெறும் உரிமை பற்றி குறி சிறு குறிப்பு வரைக. தகவல் பெறும் உரிமை பற்றி சிறு சிறு குறிப்பு வரைக. Right to be informed. பொருட்களை வாங்கும்போது நுகர்வோர் அப்பொருட்களை பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் கேட்டு பெற வேண்டும். விளம்பரம் மற்றும் பெயரிடல் செயல் மூலம் பொருட்களை பற்றிய விவரம் அதன் கட்டுமம் மீது தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். பொருட்களின் பெயர், அதன் கலவை, பயன்படுத்தும் அளவு, உற்பத்தி செய்த நாள், காலாவதியாகும் நாள், தயாரிப்பு பிரிவு எண், எச்சரிக்கை போன்ற விவரங்கள் கண்டிப்பாக அதன் கட்டுமம் மீது காணப்பட வேண்டும். மேலும் பொருட்களின் விலை, தயாரிப்பாளர் பெயர், வரியுடன் அல்லது வரி இல்லாத விலை ஆகியவையும் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். இரண்டாவது வினா, ஜான் எஃப் கென்னடி கூறிய நுகர்வோரின் உரிமைகள் யாவை? ஜான் எஃப் கென்னடி கூறிய நுகர்வோரின் உரிமைகள் யாவை? ஜான் எஃப் கென்னடி அவர்கள் கூற்றுப்படி நுகர்வோரின் உரிமைகள் பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, கருத்து கேட் கேட்கும் உரிமை கேட்கும் உரிமை. பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை மற்றும் கேட்கும் உரிமை. மூன்றாவது வினா, வணிகத்தின் முதன்மையான நோக்கங்கள் யாவை? நுகர்வோரை திருப்தியடையச் செய்வதே வியாபாரத்தின் தலையாய நோக்கமாகும். நுகர்வோரின் தேவை மற்றும் விருப்பங்களை அறிந்து அதனை நிறைவேற்றுவது வணிகர்களின் தலையாய மற்றும் முதன்மையான நோக்கங்கள் ஆகும். நன்றி மாணவர்களே.